இன்னையோட பார்த்தீங்கன்னா 9 மாத காலம் ஆகுது. இதில் 1200 வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம். மயிலாடுதுறையிலையும் சீர்காழியிலையும் பண்ணியிருக்கோம். 600லேருந்து 700 கைது பண்ணியிருக்கோம். கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். கஞ்சா வழக்குகள், ப்ரொஹிபிஷன் வழக்குகள், என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் இருக்கிற எல்லா அனைத்து உத்தரவுகள், இங்கே இருக்கிற எஸ்பி அவங்க திரு ஸ்டாலின் அவங்களுடைய ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவாகட்டும், எங்களுடைய மேலதிகாரி ஏடிஜிபி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அவங்க உத்தரவாகட்டும், எல்லா உத்தரவையும் மதித்து செயல்பட்டுட்டு இருக்கிறோம். பல்வேறு மெமோ வருது, வரணும். போலீஸில் வேலை செஞ்சால் வரும், போலீஸில் வேலை செஞ்சால் வந்து எல்லாம் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு உண்டான பதில் அறிக்கையெல்லாம் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி எனக்கு வந்து என்னென்னா ஒரு கஷ்டம் என்னென்னா, எங்கள் உயர் அதிகாரி, எனக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் இப்போ ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்துருக்கிறார். அதுதான் வேதனையாக இருக்குது. அதாவது வாகனமே எங்கிட்டேருந்து பறிக்கப்படலை அப்படின்னு கூட சொல்கிறார். ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறார். Right, okay, I accept it. நான் என்ன சொல்ல வரேன்னா, கடந்த 5/7/2025 தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலேரோ வெஹிக்கிளில் அவரும் இருக்கார். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாவட்டத்தில் ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில்குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியாக ஆனரபிள் மினிஸ்டர் திரு மெய்யநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நான் இன்டென்சிவ் ரைடில் இருக்கிறேன், இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது. அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணுன்னா நீங்கள் ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்கள், நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அந்த வடிவேலு போலீஸ்கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்கள் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவரும் நீங்கள் டிஎஸ்பி கிட்ட பேசிங்கன்னு சொல்லிட்டார். உடனடியாக அந்த ஏஆர்எஸ்ஐ கிட்ட பேசுகிறாரு. நான் மறுப்பு தெரிவிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து நான் 1996வது பேட்ச், 96வது பேட்ச் எஸ்ஐ, டைரக்ட் எஸ்ஐ, இன்னைக்கு வந்த 2008ஆம் பேட்ச் உடைய இன்ஸ்பெக்டர், எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துக்கிட்டு என்ன, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்கிறார். நான் சொன்னேன், இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பிறப்பிக்க முடியாது, நீங்கள் வந்து எனக்கு மேலதிகாரிகள் சொன்னால் தான் நான் வண்டி அனுப்ப முடியும், ஆர்டர்ஸ் இல்லாமல் வண்டி அனுப்ப முடியாதுன்னு சொன்ன உடனே அடுத்த 10 நிமிடத்தில் மைக்கில் திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்கிறார், கட்டளையிடுறார், உடனடியாக நீங்கள் போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்கிறார். ரைட், முருகப்பன் கூப்பிடுறாருன்னு சொல்லிவிட்டு திருச்செந்தூர் பந்தோபஸ்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் 5ஆம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போனேன். எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில் தான் நான் பயணம் செஞ்சேன். நான் வந்து சம்பளத்தில் வேலை செய்கிறேன் சார், வேற எதுலேயும் வேலை செய்யல சார். ஆனால் சார். மார்ச் மாதம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடலை சார். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார். எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார். 4 மாத சம்பளம் போடலை சார். சம்பளம் போடலையா சார்? நான் என்ன பண்ணேன், இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு அன்றைக்கே நிற்க முடியும், நிற்கக்கூடாது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார். செய்யும் பொழுதுங்க சார் ஒன்று பண்ணாங்க சார். நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ். எனக்கு இன்னும் 7 வருஷம் இருக்குது சார். 7 வருஷம் இருக்குதுங்க. வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார். அரசாங்கமும் என்னை 3 இதில் விசாரிப்பாங்க, விஜிலன்ஸு, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடியில் 3 இடத்துல விசாரிப்பாங்க. அதிகாரிகளை விசாரித்து நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலேயும் விசாரித்து என் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுடனே விஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 30 போக வேண்டியது, ஏப்ரல் 1 போக வேண்டியது, மார்ச் மாதம் எனக்கு 15ஆம் தேதி வந்தோடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க, இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி, அப்புறம் எங்கள் குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டுருக்கு. விஆர்எஸ்ஸே கொடுக்க போனேன் நான். அப்படிலாம் போன அதிகாரியை இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ்ல போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவர். அவரை சொன்னால் எனக்கு அசிங்கம். நான் மேலே இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். ADG law and order, IG int, SP, இந்த 3 பேர் கூடுதலாக எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். இது வந்து எவ்வளோ இதாகும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கான்டாக்ட் அண்ட் ரூல்ஸில் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும். தெரியாமலாம் நான் பேசலை. But the world should want to understand, our honorable CM should want to understand, he should want to take action against these officers. They are all making us to do, provoking us. They are making provoking and it leads to this. இதனால தான் நான் வந்து இங்கே நிற்க வேண்டிய சூழ்நிலை, வேறு வழி இல்லை சார். அதனால் ஆனரபிள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிறேன், தயவு செய்து இதை விசாரிங்க. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்க என்ன ஆச்சு. சாத்தான்குளம் வழக்கு மேலதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க பண்ணது தவறு, போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யார்? இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் தவறான ஒரு இது சொல்கிறதுனால தான். இதே ஐஎஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஸ்பெஷல் டீமை வச்சுக்கிட்டு துட்டு வாங்கின்னு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்.
ஸ்பெஷல் டீம் யார் யாருன்னு அவங்க மேலதிகாரிகள் விசாரிச்சா தெரியும். நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆபரேட் பண்ணுறேன். ஆனால் விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கை கொடுக்கறது தவறு, கண்டிக்கத்தக்கது. அதனால் உண்மையை உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. Thank you.
Mayiladuthurai DSP சுந்தரேசனுக்கு காவல்துறை சார்பில் வாகனம் மறுக்கப்பட்டது பெரும் பேசுபொருளாகிய நிலையில் தற்பொழுது அது குறித்து Mayiladuthurai DSP சுந்தரேசன் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். அப்பொழுது பேசியவர், உயர் அதிகாரிகள் தன்னை டார்கெட் செய்வதாகவும் தான் லஞ்சம் வாங்கியதாக நிரூபித்தால் தூக்கில் கூட தொங்க தயார் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது பல்வேறு நடவடிக்கை, உரிய நடவடிக்கை விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவர் கோரிக்கை விடுத்தார். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் தெரிவித்தார். அதன் நேரலை காட்சியை நாம் அண்மை செய்தியாக பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜீவானந்தம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவானந்தம், DSP சுந்தரேசனுடைய குற்றச்சாட்டுகள் என்னென்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். Mayiladuthurai மாவட்டம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு DSP-யாக சுந்தரேசன் கடந்த நவம்பர் மாதம் முதல் பணியாற்றி வருகிறார். இவர் பொறுப்பேற்று முதல் சட்ட விரோத சாராயம் மற்றும் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். மாவட்டத்தில் அனுமதியின்றி செயல்பட்ட 23 டாஸ்மாக் பார்கள் சீல் வைத்துள்ளனர். சட்டவிரோத சாராயம் மற்றும் மதுபான கடத்தல் தொடர்பாக 1200 மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார். அவர்களில் 200 சிறையில் அடைத்துள்ளார். இது தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்ட 5 பேர் மீது குண்டர் சட்டத்திலும் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இவ்வாறு Mayiladuthurai மாவட்டத்தில் மது கடத்தல்காரர்கள் சிம்ம சொப்பனமாக திகழும் DSP Sundaresan 4 சக்கர வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் வருகைக்கு முன்னர் அமைச்சர் எஸ்கார்டு செல்வதாக DSP சுந்தரேசனிடம் வாகனத்தை கேட்டு கொடுக்க மறுத்ததால் அவரை பாதுகாப்பு பணிக்காக வெளியூருக்கு அனுப்பி வைத்த மாவட்ட காவல்துறை மீண்டும் பணிக்கு வந்தவுடன் வாகனத்தை அனுப்பாமல் பறித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் DSP Sundaresan சில நாட்களாக இருசக்கர வாகனத்தில் பணிகளுக்கு சென்று வந்ததாகவும் அந்த வீடியோ காவல்துறை குரூப்பில் பதிவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில DSP Sundaresan இன்று தனது வீட்டிலிருந்து மதுவிலக்கு பிரிவு அலுவலகத்திற்கு பணிக்கு நடந்து சென்று பொதுமக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மது, சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடுமையான நடவடிக்கை மேற்கொண்ட சுந்தரேசன் டியூட்டியில் நடந்து செல்வ பொதுமக்களுடைய பெரும் அதிர்ச்சியில் உண்டாக்கிய நிலையில் உண்மையை சொல்வதால் என்னை பணியிடம் நீக்க செய்தாலும் காவலில் கவலை இல்லை, வளைந்து கொடுப்பதாக அதிகாரிகள் நேர்மையாக இருப்பதாக தண்டிக்கப்படுகிறார் என்று அவர் கூறுகிறார். உளவு பிரிவு அதிகாரி செந்தில்வேல், சட்ட ஒழுங்கு கூடுதல் DSP David ஆசீர்வாதம், Mayiladuthurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வேண்டும். எனக்கு வாகனம் அளிக்காத காரணத்தால் இருசக்கர வாகனத்தில் ரோந்து சுற்றும் நிலைமை உள்ளது. நான் மாறுதல் பெற்று வந்த பொழுதும் எனக்கு 4 மாதம் சம்பளம் அளிக்கவில்லை. எனக்கு இன்னும் 7 வருட பணி உள்ள நிலையில் விருப்ப ஓய்வு மனு அளித்துள்ளேன் என்றும், இன்னும் 7 ஆண்டுகள் சர்வீஸ் உள்ள நிலையில் என்னை டார்ச்சர் செய்கின்றனர். நான் சஸ்பெண்ட் ஆக வேண்டும் என்ற வேலை பார்க்கிறார்கள். போலீஸ் வேலையில் இது ஒழுங்கு நடவடிக்கை உள்ளதாகும். தவறு என்று தெரிந்தே நான் பேட்டியளிக்கிறேன். இது போன்ற நிலைமை வேறு எந்த அதிகாரிக்கும் வரக்கூடாது. சிறப்பு தனிப்படை பிரிவை வைத்து உளவு பிரிவு இன்ஸ்பெக்டர் மூலம் பணம் வாங்கப்படுகிறது. அதிகாரி செய்யும் தவறுக்கு காவல்துறையினர் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் சுந்தரேசன் பேட்டியளித்தார். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஜீவானந்தம்.